இந்தியா முழுவதும் போர் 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 என்கிற போர் பதட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒருபோதும் இந்தியர்களுக்கு நாங்கள் சலித்தவர்கள் இல்லை என்பதை போல பாகிஸ்தான் அரசும் போருக்கு தயாராக இருக்கிறது. பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதி சில தீவிரவாத அமைப்புகளுக்கு நாங்கள் உதவி செய்தது உண்மைதான் என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறார். போர் நிகழ்ந்தால் என்ன நடக்கும், யார் வலிமையுள்ள நாடு என்பதை இந்த காணொலி வாயிலாக முழுமையாக பார்க்கலாம். இது கிங் டிவி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The Legend new Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. pahalgam தாக்குதலை தொடர்ந்து பல முக்கிய முடிவுகளை இந்திய அரசு தற்போது எடுத்துக்கொண்டே இருக்கிறது. குறிப்பாக எல்லையில் மிக கவனமாக இந்திய அரசு இருக்கிறது. கிட்டத்தட்ட போர் வருமா என்கிற பல சமிக்கைகள் இன்றைக்கு இந்திய அரசு வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. போருக்கான ஒரு ஆயத்த நிலையில் இந்திய அரசு இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. அந்த அளவிற்கு திரு மோடி அவர்களுடைய பேச்சும் செயல்பாடும், உள்துறை அமைச்சர் அவர்களுடைய பேச்சும் செயல்பாடும் என தொடர்ந்து போருக்கான தயாரிப்புகளில் இந்திய அரசு மிக கவனமாக மும்முரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது. அதே போல மறுபுறத்தில் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இராணுவம், பாகிஸ்தானுடைய இராணுவம் தற்போது தயார் நிலையில் ஆகி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் அரசும் போருக்கான ஒத்திகையை பார்த்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு நாடும் ஒரு பதட்டமான சூழலில் இருக்கிறார்கள். சில முக்கிய முடிவுகளை இந்திய அரசு இரண்டு நாட்களுக்கு முன்னால் எடுத்தது. அந்த முக்கிய முடிவு என்பது வாகா எல்லையை மூடுவது, சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தில் இருந்து விலகுவது என தொடர்ந்து சில முக்கிய முடிவுகளை அறிவித்திருந்தது. இதை தொடர்ந்து பாகிஸ்தான் அரசும் தற்போது சில முக்கிய முடிவுகளை அறிவித்திருக்கிறது. அந்த முக்கிய முடிவுகள் என்பது வாகா எல்லையை பாகிஸ்தான் அரசும் மூடுகிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் மருத்துவ ரீதியாக வந்திருந்தாலும் அல்லது ஆன்மீக ரீதியாக வந்திருந்தாலும் சுற்றுலாவுக்கு வந்திருந்தாலும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும். இனி ஒருபோதும் இந்திய அரசோடு வர்த்தக ஒப்பந்தம் கிடையாது. வர்த்தக உறவையும் பாகிஸ்தான் முறித்துக் கொள்ள தயாராக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி அவர்கள் மிக தெளிவாக இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை பற்றி பாகிஸ்தான் அரசினுடைய பார்வையாக அவர்கள் பதிவு செய்திருக்கக்கூடிய செய்தி என்பது, இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் இந்திய அரசிடம் கிடையாது. உலக அரங்கில் நாங்கள் வழக்கை தொடர்ந்து இதற்கான உரிமையை மீட்டெடுப்போம்.
உலக வங்கியினுடைய ஒப்புதலின் பேரிதான் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டது, ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதை ஒருபோதும் இந்திய அரசு ரத்து செய்ய முடியாது, அவர்களுக்கு தார்மீக உரிமையே கிடையாது என்கிற துணியில் பாகிஸ்தான் அரசும் பேசி வருகிறது. ஆக இந்திய அரசு தயார் நிலையில் இருப்பது போல பாகிஸ்தான் அரசும் தயார் நிலையில் இருக்கிறது. எப்படி இந்திய அரசு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் உடனடியாக இந்தியா திரும்ப வேண்டுமோ, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் பாகிஸ்தான் திரும்ப வேண்டுமோ, அப்படி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய தூதரக அதிகாரிகள் பாகிஸ்தானில் இருந்து புறப்பட்டு உடனடியாக இந்தியா திரும்ப வேண்டும் என்கிற உத்தரவையும், பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் உடனடியாக பாகிஸ்தானுக்கு திரும்ப வேண்டும், இந்திய அரசு பாகிஸ்தானியர்கள் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டும் என்கிற உத்தரவை போலவே பாகிஸ்தான் அரசும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் எந்த காரணத்திற்காக நீங்கள் சென்றிருந்தாலும், கல்விக்காக, மருத்துவத்திற்காக, வேலைவாய்ப்பிற்காக, ஆன்மீகத்திற்காக, சுற்றுலாக்காக, எந்த காரணத்திற்காக சென்றிருந்தாலும் நீங்களும் உடனடியாக பாகிஸ்தான் திரும்ப வேண்டும் என்கிற உத்தரவையும், குறிப்பாக ஏரோஸ்டேட் விமானப்படையை சார்ந்த நபர்கள், அதிகாரிகள், தொழிலாளர்கள் என பணியாளர்கள் என எல்லோரும் உடனடியாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியா புறப்பட வேண்டும் என்கிற உத்தரவையும் அவர்கள் தற்போது அறிவித்திருக்கிறார்கள். நாங்கள் இந்திய அரசுக்கு சலித்தவர்கள் கிடையாது என்கிற துணியில் இந்த செயல்பாடு தற்போது தொடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு போருக்கான எல்லா சமிக்கையும் இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. நம்ம கவனிச்சு பார்த்தா இந்தியா அப்படிதான் தயாராகிறது என்றால் அப்படிதான் தயாராகிறது. உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுடைய எல்லா மாநிலத்தை சார்ந்த முதல்வர்கள், அதிகாரிகள், தலைமை செயலாளர்கள் என எல்லோரையும் தொடர்பு கொண்டு தொடர்ந்து பேசி அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் யார், அவர்களுடைய எண்ணிக்கை என்ன, என்ன காரணத்திற்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள், அந்த தரவுகளை தயார் செய்து மருத்துவ ரீதியாக வந்திருப்பார்கள் ஆனால் அவர்களுக்கு ஒரு வார கால கெடு, சுற்றுலா ஆன்மீகம் என மற்ற காரணத்திற்காக வந்திருப்பார்கள் ஆனால் உடனடியாக இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டும். இதை ஒவ்வொரு மாநில அரசும் கண்காணித்து உறுதி செய்ய வேண்டும் என்கிற ஒரு உத்தரவை திரு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். மிக சிறப்பாக உள்துறை அமைச்சர் அவர்களும் நாட்டின் பிரதமர் திரு மோடி அவர்களும் இந்த சிக்கலை மிக கவனமாக கையாள்கிறார்கள். எதிர்கட்சி பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் pahalgam மாதிரியான பகுதி என்பது ரொம்ப சென்சிட்டிவான பகுதி. சுற்றுலா பயணிகள் அந்த இடத்திற்கு வருகிறார்கள். கடந்த காலங்களில் சிறப்பு அந்தஸ்தில் இருந்த பகுதி ஜம்மு காஷ்மீரும் தற்போது அந்த சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது. ஆண்டு ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு இரண்டரை கோடி மக்கள் அந்த பகுதிக்கு சுற்றுலாக்கு வர இருக்கிறார்கள். அடுத்த மாதம் ஜூன் மாதம் அந்த பகுதியில் தான் மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பயணமும் நடக்க இருக்கிறது. அதை கடந்த ஆன்மீக பயணத்துக்கு செல்வதற்கான வேலை வேலைப்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மிக முக்கியமான ஒரு சுற்றுலா பயணியை எப்படி கவனிக்காமல் ஒன்றிய அரசு தவிர்த்திருக்கிறது? மிகவும் முக்கியமான பகுதி, சென்சிட்டிவான பகுதி, கவனமாக இருக்கணும். சுற்றி வனாந்திரம், காடு. கிட்டத்தட்ட இந்த பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கிற இந்த இடைவெளி என்பது ஒரு நூற்று நூறிலிருந்து ஒரு இருநூறு கிலோமீட்டருக்கு வனாந்திரம், காடே இருக்கும், மிகப்பெரிய காடு. அப்ப இந்த காட்டையெல்லாம் தாண்டி ஒரு அமைப்பு, ஒரு தீவிரவாத அமைப்பு உள்ளே வருகிறது என்றால் எந்த அளவுக்கு இந்திய அரசு கவனமாக இருந்திருக்கிறது, இந்திய அரசுடைய எல்லை பகுதி கவனமாக இருக்கிறது, ராணுவம் மிக சரியாக வேலை செய்திருக்கிறது என்ற கேள்வியை எல்லாம் இன்றைக்கு எதிர்கட்சி சார்ந்தவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இந்தியாவில் மற்ற மாநிலங்கள், நீங்கள் சென்னையை சேர்ந்த ஒரு மெரினா கடற்கரை எடுத்துக்கொண்டாலே மக்கள் தொகை கூடுகிற இடமாக இருக்கக்கூடிய மெரினாவானாலும் சரி, சுற்றுலாத்தலமாக இருக்கிற ஊட்டி கொடைக்கானல் பகுதியான இடமானாலும் சரி, எல்லா இடங்களிலும் காவல்துறை பாதுகாப்பு இருக்கும். குறைந்தபட்சம் தற்போது நீங்க சென்னையில இருக்க மெரினா போனாலே நீங்க ஒரு நூற்று நூற்றி ஐம்பது காவல்துறை அதிகாரிகளை, காவல்துறை காவல்துறை சார்ந்த நபர்கள் நம்ம பார்க்கலாம். அவங்க ரவுண்ட்ஸ்லயே இருப்பாங்க. கூட்டம் வருது, கூட்டம் வரல, அதை தாண்டி ஆனால் மெரினாவில் தொடர்ந்து காவல்துறை சார்ந்தவர்கள் நடமாடிக்கொண்டே இருப்பார்கள். நம்ம கிட்ட வந்து அவங்க பேசுவாங்க, நீங்க என்ன எதற்காக வந்திருக்கீங்க, எதுக்கு இந்த இவ்வளவு கூட்டமா இருக்கு, என்ன காரணம் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்கிறது ஆஹ் தமிழ்நாடு, மற்ற இடங்களிலும் அப்படி இருக்கிறது. அந்த வகையில் இப்படி கூட்டம் சேர்கிற இடத்தில் இருக்கிற பாதுகாப்பு ஏன் இந்த இடத்தில் இல்லை? அப்படி பாதுகாப்பு இருந்திருந்தால் பகல்காமில் துப்பாக்கிச் சூட்டில் முதல் குண்டு முதல் குண்டு தீவிரவாதிகளுடைய துப்பாக்கியிலிருந்து வெளிவந்த தருணத்திலேயே நூறு குண்டு இங்கிருந்து பாய்ந்திருக்கும். ராணுவ பாதுகாப்பும் காவல்துறை பாதுகாப்பும் அந்த பகுதியில் இருந்திருந்தால் முதல் குண்டு வெளியே அப்படி அப்படி தெரிச்ச உடனேயே இங்கிருந்து நூறு குண்டு பாய்ந்திருக்கும். மிகப்பெரிய இழப்பு தடுக்கப்பட்டிருக்கும். இந்தியாவுடைய பலம் வல்லமை உலக நாடு முழுவதும் பறைச்சாற்றப்பட்டிருக்கும் என்றுதான் எதிர்கட்சியுடைய கேள்வி. ஆஹ் பதில் தரப்பிலிருந்து இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு என்பது இந்த பகுதி சுற்றுலா பயணியாக இருக்கிறது, சுற்றுலா பகுதியாக இருக்கிறது என்பதை காஷ்மீருடைய அரசு எங்களுக்கு அறிவிக்கவில்லை. ஆஹ் மக்களுக்காக நாங்கள் சுற்றுலாத்தலமாக இதை அனுமதித்திருக்கிறோம் என்பதை நாங்கள் காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஆளுகிற அரசு அறிவிக்கவில்லை என்று இவர்களும் ஒரு ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். ஆக இதையெல்லாம் தாண்டி போர் என்பது நிகழ்வதற்கான எல்லா வாய்ப்பும் தற்போது ஏற்பட்டிருக்கிறது.
ஆக பல தீர்மானங்களை பாகிஸ்தானும் கொண்டு வந்திருக்கிறது, மறுபுறத்தில் இந்தியாவும் தயார் நிலையில் இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு தரப்பு அணு ஆயுதத்தை நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது? நம்ம இதை தொடர்ந்து பேசுகிற பொழுது அணு ஆயுதம் தான் இந்தியாவிடம் இருக்கிறது. தொடர்ந்து சோதனையே செய்து கொண்டிருக்கிற அணு ஆயுதத்தை நாம் ஏன் பாகிஸ்தான் மீது பயன்படுத்தக்கூடாது என்கிற கேள்வி மிக இயல்பாகவே சமூக ஊடகங்களிலையும் பலர் பேசுவதை நாம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட அது அப்படிப்பட்ட கேள்வி இருந்தாலும் கூட அதில் ஒரு நியாயம் இருக்கிறதா என்றால் அதை நாம் மிக கவனமாக கையாள வேண்டும். ஒரு அணு ஆயுதத்தை பயன்படுத்தினாலும் குறைந்தபட்சம் ஐம்பதிலிருந்து அறுபது எழுபது கிலோமீட்டர் நிலப்பரப்பு அழிக்கப்படும். அடுத்த நூறாண்டுகளுக்கு வாழ்வாதாரம் இருக்காது. அந்த பகுதியில் மரமும் புல்லும் கூட நிற்காது அடுத்த நூறாண்டுகளுக்கு. மனிதன் அல்ல, ஒரு ஒரு இன அழிப்பே நடக்கும், ஒரு நிலைமை அடைந்து போகும். அந்த அளவுக்கு ஒரு அணு ஆயுதத்துடைய பலம் மிக கவனமாக நாம் கையாள வேண்டும். பலம் அவ்வளவு வீரியமானது. கடந்த காலில் இருந்த அணு ஆயுதம் அப்படி என்றால் இன்னைக்கு இருக்கக்கூடிய அணு ஆயுதம் என்ன? அந்த வகையில் இந்தியாவிடம் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தி மூன்று அணுகுண்டு மிக தயாராக இருப்பதாகவும், பாகிஸ்தான் கூட கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது அணுகுண்டை தயார் நிலையில் வைத்திருப்பதையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான். அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால், எல்லை பகுதியில் அந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் பாகிஸ்தான் மட்டும் பாதிக்கப்படாது, இந்திய எல்லை பகுதியும் பாதிக்கப்படும். குறிப்பாக இந்த சண்டிகரில் தொடங்கி அந்த எல்லையோர மாவட்டங்கள், எல்லையோர மாநிலங்கள் மிக பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். இரண்டு புறத்திலும் இழப்பு ஏற்படும். ஆக இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதிலே மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்திய அரசுடைய அணு ஆயுத ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டின் படி அன்றைய திரு வாஜ்பாய் அவர்களுடைய ஒப்பந்தம் என்பது ஒருபோதும் இந்திய அரசு அணு ஆயுதத்தை பயன்படுத்தாது, அணுகுண்டுகளை நாங்கள் பயன்படுத்தவே மாட்டோம் என்கிற ஒப்பந்தம் இருக்கிறது. ஆனால் எதுவரை எங்கள் மீது அணுகுண்டுகளை யாராவது போடும் வரை நாங்கள் அணுகுண்டுகளை ஒருபோதும் எரிய மாட்டோம், பயன்படுத்த மாட்டோம் என்கிற ஒப்பந்தம் இருக்கிறது. நீங்கள் பயன்படுத்தினால் நாங்கள் பயன்படுத்துவோம், நீங்கள் எங்கள் மீது தாக்குதலை தொடங்கினால் நாங்கள் மிக மோசமான தாக்குதலை தொடங்குவோம் என்கிற எண்ணத்தில் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. அந்த வகையில் தொடர்ந்து ஒரு பதட்ட சூழ்நிலை தற்போது இருக்கிறது. குறிப்பாக இந்த சிக்கல் எழுந்த பிறகு இதுவரையும் பேசாமல் இருந்த பாகிஸ்தான் அரசு வருத்தத்தை தெரிவித்து இருந்தாலும் தற்போது பாகிஸ்தானை சார்ந்த இராணுவ தளபதி கவாஜால் அஷிப் அவர்களுடைய ஒரு பேச்சு என்பது கிட்டத்தட்ட ஒரு பதற்றத்தை தான் ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் பதிவு செய்திருக்கிறார், நாங்கள் இதற்கு ஒருபோதும் துணையாக நிற்கவில்லை, இப்படிப்பட்ட ஒரு தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பே கிடையாது என்பதை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் கடந்த காலங்களில் சில தீவிரவாத அமைப்புகளுக்கு, அதாவது அவர்கள் பாணியில் சில புரட்சிகரமான அமைப்புகளுக்கு நாங்கள் உதவி செய்தது உண்மைதான். ஆனால் அதற்கான பலனை தற்போது பாகிஸ்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. அந்த நாட்டிலேயே இருக்கக்கூடிய அரசுக்கு எதிரான ஒரு புரட்சி படை உருவாகி அந்த அரசுக்கு எதிராக அந்த புரட்சி படை செயல்படும், அல்லது மற்ற நாடுகளுக்கு எதிராக அந்த புரட்சி படை செயல்படும். அரசு சரியா செய்யலைங்க, பாகிஸ்தான் அரசு மிக சரியாக இந்தியாவை அணுகல. ஆனா இந்த புரட்சிப்படை நாங்க இந்தியாவை அணுகிறோம், இந்தியாவை கேள்வி கேட்கிறோம், இந்தியா மீது கடுமையாக தாக்குதல் நடத்துறோம் அப்படின்ற கடந்த காலங்கள்ல சில அமைப்பு இருந்திருக்கிறது. அந்த அமைப்புக்கு நாங்கள் உதவி செய்தது உண்மைதான். ஆனால் அதற்கான பலனை நாங்கள் தற்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அது எல்லை மீறி போயிடுச்சு. நாங்கள் சிறுக சிறுக உதவி செய்தோம், ஆனால் அவர்கள் இப்போது எங்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அவர்களை எல்லை மீறி தங்களுடைய வேலையை செய்ய தொடங்கியிருக்கிறார்கள் என்று ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வருத்தத்தையும் அவர் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்தமாக இந்திய அரசு போருக்காக தயாராக இருக்கிறது. நாங்கள் அதற்கு சலித்தவர்கள் அல்ல என்ற துணியில் பாகிஸ்தான் அரசும் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனால் நாகரிகமான சமூகத்தில் போர் ஒரு தீர்வை ஏற்படுத்தாது. வணக்கம், நான் உங்கள் தமிழ்மாறன்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை. The legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.